இன்று காலத்தின் கட்டாயத்திற்காக உங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றுவதற்காக இங்கே உங்கள் முன் நின்று கொண்டிருக்கின்றேன் இது ஒரு சாதாரண இயக்கம் கிடையாது நம் கட்சி சாதாரண கட்சி கிடையாது ரத்தம் வேர்வை தியாகம் உயிர் தியாகம் இதை சிந்தி லட்சக்கணக்கானவர்கள் உயிரை நீத்து லட்சக்கணக்கான நூற்று கணக்கானவர்கள் உயிரை நீத்து லட்சக்கணக்கானவர்கள் தியாகம் சிந்தி சிறைக்கு சென்று சிறிய சிறிய அளவில் நாம் இயக்கத்தை நாம் வளர்த்துக் கொண்டிருக்கின்றோம் இந்த இயக்கம் அடுத்த கட்டத்துக்கு செல்ல வேண்டும் என்ற நோக்கம் நான் சொல்லியிருக்கேன் ஐயாவுடைய நாற்காலி நிரந்தரமான ஒரு நாற்காலி ஐயாவுக்கு ஐயாவுடைய நாற்காலி இது ஐயா எப்போனா இங்க நாற்காலிக்கு வரலாம் நிச்சயமாக வருவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது சில நேரத்தில் சாமி கொஞ்சம் கோபம் வந்துடும் அப்போ என்ன பண்ணணும் திருவிழா எடுப்போம் நெருவு மெதிப்போம் இதென்னமோ காவடி எடுப்போம் என்னென்னமோ செஞ்சிட்டு இருப்போம் என்ன பிரச்சனைனா பூஜாரி தான் பிரச்சனை நம்ம என்னென்ன செய்யறோமோ செய்யறோம் சாமிக்கு என்னென்ன வழிபாடு செய்யறோமோ செய்யறோம் ஆனா அந்த பூஜாரி இடையில கொஞ்சம் தடை அதேதான் ஐயா அவர்கள் ஒரு தேசிய தலைவர் ஒரு சாதனையாளர் ஒரு சமூக சீர்திருத்தவாதி சோசியல் ரிஃபார்மர் ஒரு சமூக சீர்திருத்தவாதி என்பது இந்தியாவிலே அதாவது மொத்தத்தில் ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் தான் வந்திருப்பாங்க இப்படிப்பட்ட யாரும் இருக்கிறது கிடையாது ஆறு இடஒதுக்கீடுகளை நமக்கெல்லாம் அரசியல் கற்றுக் கொண்டது சமூக நீதி என்றால் நமக்கு எல்லாம் பாடம் கொடுத்தது கற்றுக் கொடுத்தது ஐயா அவர்கள் தான் ஆனால் இன்றைக்கு ஐயா அவர்களால் இந்த இயக்கத்தை நம் கட்சியை நிர்வகிக்க அதில் ஒரு சூழல் இருக்கிறது இது சில செய்திகள் என்னால் வெளியில் சொல்ல முடியாத ஒரு சூழல் அந்த காரணத்துக்காகத்தான் நான் ஒன்னும் ரொம்ப பிடிவாத காரணம் கிடையாது நான் சொல்றது நம்ம எல்லாம் சேர்ந்து சேர்ந்து செய்யலாம் இதுவே ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு இப்படி ஒரு சூழல் இருந்ததுன்னா நான் யோசிக்கவே போறது கிடையாது எனக்கு இந்த பதவி பொறுப்பு அது இதெல்லாம் நிச்சயமா என் மனசுல எதுவுமே கிடையாது எனக்கு இந்த பதவி வேணும்னா நான் பத்து பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு நான் வாங்கிட்டு இருப்பேன் கேட்டு வாங்கிட்டு இருப்பேன் நான் அவசியமே இல்லை அதுக்காக நான் வரல பறவை பொறுப்புக்காக நான் வரல நான் என்னுடைய நோக்கமே இந்த சமுதாயத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு சமுதாயத்தை தான் கட்சி தொடங்கினார் சமூக தான் கட்சி தொடங்கினார் அதுதான் அந்த தான் இன்னைக்கு ஐயாவை சுத்தி இருக்கின்ற ஒரு சில சுயநலவாதிகள் சுயநலவாதிகள் என்னன்னு சொல்றதுன்னு தெரியல இல்ல குள்ளநெறி கூட்டமா தீய சக்திகளா பூஜாரியா இவங்க ஒண்ணு ஒன்னும் திருப்பி திருப்பி மாத்தி மாத்தி சொல்லாததெல்லாம் சொல்லி செய்யாத ஒண்ணும் பொய்ய சொல்லி இப்படியே சொல்லி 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 ஒரு சில பேர் நிறைய பேர் மனசு உங்க எல்லாம் எவ்வளவு வழி இருக்கும்னு எனக்கு நல்லா எனக்கு தெரியுது எனக்கு நீங்க இங்க வந்திருக்கிறீங்க உங்க ஒவ்வொரு மனசுலயும் இந்த கண்ணு வேணுமா இந்த கண்ணு வேணுமா என்ன சொல்லுவீங்க ரெண்டு கண்ணு வேணும் தானே சொல்லுவீங்க இல்ல இல்ல இந்த கண்ணு என்ன முக்கியம் யாராவது சொல்லுவீங்களா உங்க வழி என்னால புரிய முடியுது ஆனா எல்லாத்துக்கும் வேட எனக்கு வழி எவ்வளோ வழின்னா தாங்கிட்டு இருக்கிறேன் நான் நான் தூங்கியே எவ்வளவு நாள் ஆகுது எவ்வளோ மனசில் நான் தாங்கிட்டு இருக்கிறேன் பாரங்களில் தாங்கிட்டு இருக்கிறேன் ஆனாலும் அமைதியாக இருக்கிறேன் உங்கள் முன்னாடி நான் சிரிச்சுட்டு தான் இருக்கிறேன் ஒரு தல பக்கமா செய்திகள் வெளியில வந்துட்டு இருக்குது தினம் ஏதாவது ஒரு செய்தி நம்மளை பத்தி நம்மளை பத்தி என்ன பத்தி எப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டான் இதை செஞ்சிட்டான் அப்படி செஞ்சிட்டான் ஆனால் அதை அதை மறுத்தோ அதை பத்தி பேசி அப்படி பண்ணன அது அப்படி நானும் அதை தான் பேசினா அப்புறம் ஐயா பேர் கெட்டு போயிடும் நம்ம இயக்கம் ஐயா நம்ம இயக்கம் நம்ம சமுதாயத்திற்காக எல்லாத்தையும் நான் தாங்கிட்டு தான் இருக்கிறேன் அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டதான சண்டை அது நேற்று கூட நீதிமன்றத்திலிருந்து வெளியில வரப்போ தீர்ப்பு வந்தது எனக்கு சுத்தமாக மகிழ்ச்சி கிடையாது சந்தோஷம் கிடையாது வருத்தம் எனக்கு மனசில் அவ்வளவு வழியோடு தான் அந்த தீர்ப்பை நான் எதிர்கொண்டேன் நான் பாலு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னப்போ ஐயா நமக்கு நடத்தலான்னா அப்படியா சரி அவ்வளோதான் யாருக்கு எதிர்த்து தீர்ப்பு யார் எதிர்த்து அந்த தீர்ப்பு நமக்குள்ளே ஒரு தீர்ப்பா நமக்குள்ளே எதிர்த்து ஒரு தீர்ப்பா அது ஒரு தீர்ப்பா அதனால இது நமக்கு ஏதோ வெற்றி அப்படிலாம் நிச்சயமா என்ன பொறுத்த வெற்றி கிடையாது இது நம்ம குடும்பம் நம்ம எல்லாம் குடும்பம் இவ்வளோ பெரிய குடும்பம் நம்ம கட்சி நம்ம குடும்பம் அதுதான் என் மனசுல ஆழமா என்னைக்கு நான் கடைசி வரைக்கும் என்ன இருக்குமா நானு உங்களுக்கு தெரியும் என்னை பத்தி மீடியாவை ஊடகத்தை நான் சந்திச்சு நான் பேசுவேன் மீடியா கேளு எத்தனை கேள்வி கேளு நான் பேசுறேன் நான் சொல்றேன் என்ன ஒண்ணா கேள் இன்னைக்கு நான் மீடியா சந்திச்சு ரெண்டு மாசம் ஆகுது ஏன் என் வாயில எதாவது ஒண்ணு பிடிங்க அத திருப்பி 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 போட்டு இருப்போம் ஒண்ணுமே இருக்கு ஆனா இதே மீடியா நானும் நடக்கிறேன் நடக்கிறேன் திருப்பூரூர்ல நடக்கிறேன் செங்கல்பட்டுல நடக்கிறேன் உத்தரமேரூர்ல நடக்கிறேன் கும்மிடிப்பூண்டிலயும் திருவள்ளூர்லயும் அதெல்லாம் போட மாட்டாங்க போடுறாங்க ஆனா அதுக்கு அதெல்லாம் அவங்களுக்கு முக்கியத்துவம் கிடையாது திருப்போரூரில் திருவள்ளூர் அது கும்படிப்பூண்டி பகுதியில் பாவந்த மக்கள் ஆயிரத்தி எழுநூத்தி நாலு ஏக்கரை இழக்கிறாங்க அதுல ஒரு அம்மா நான் போயிட்டு வந்து அடுத்த நாள் அந்த அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டாங்க அந்த என் நிலம் என் நிலம் என் நிலம் என் நிலம் மூணு ஏக்கர் தான் இறந்துட்டாங்க ஐயோ என் நிலத்தை எடுத்துக்கிறாங்க என் நிலத்தை எடுத்து இதெல்லாம் செய்தி கிடையாது ராணிப்பேட்டைக்கு போகிறேன் அங்கே ஆயிரக்கணக்கான மக்கள் தினம் அந்த குரோமியம் கழிவுகளை நிலத்தடி நீர் மூலமாக குடிச்சிட்டு இருக்கிறாங்க சுவாசிச்சு இருக்கிறாங்க பர்மிசிபிள் லிமிட் ஆஃப் குரோமியம் வந்து பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் மில்லிகிராம் பர் லிட்டர்

அதில் எவ்வளவு பேர் சந்தோஷப்பட்டு இருக்காங்க எவ்வளோ பேர் சந்தோஷப்பட்டு இருக்காங்க அதனால நீங்க தைரியமா இருங்க நம்பிக்கையோடு இருங்கள் நான் இருக்கிறேன் உங்களுக்காக நான் இருக்கிறேன் உங்களை என்னைக்குமே நான் விட்டு கொடுக்க மாட்டேன் என்னைக்குமே உங்களை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் காரணம் காரணம் நீங்கள் போராளிகள் ஒவ்வொருவரும் நீங்கள் போராளிகள் நான் உங்களில் ஒருவன் நான் ஏதோ மேடையில் இருக்கிற மட்டும் இல்லை நான் அங்கே எனக்கு நான் அங்க கீழே உட்கார்ணும் கூட அதுதான் என்னுடைய நோக்கம் என்னுடைய ஆசை நான் இந்த நேரத்தில் இன்னைக்கு உங்களை வழி நடத்தணும் நல்ல வழியில வழி நடத்தணும் அடுத்த கட்டத்துக்கு நாம் செல்றோம் நம்முடைய இலக்குகளை அடைய வேண்டும் அந்த நோக்கம்தான் ஒரு சில முன்னோடிகள் கூட என்கிட்ட வந்து ஐயா ஏன்யா பேசக்கூடாதா நீ பேசினா சரியா போயிடுமே எல்லாருடைய மனசுல இருக்குதான் நிச்சயமா நியாயமான கேள்விதான் பேசிட்டா என்ன பேசாம என்ன இருக்கு நான் ஒரு முறை ரெண்டு முறை கிடையாது நாற்பது முறைக்கு மேல நான் பேசியிருக்கிறேன் நான் பேசாமலா இல்லை நேத்து கூட நான் பேசியிருக்கிறேன் நான் எல்லாரையும் வச்சுக்கிட்டேன் குடும்பம் வச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்கிறோம் உறவுகள் நண்பர்கள் தெரிஞ்சவர்கள் நம்ம வெ வெல் விஷர்ஸ் சொல்வார்கள் இவங்க எல்லாரையும் வச்சு நான் பேசிதான் இருக்கிறேன் ஆனா என்னன்னா காலையில ஐயா சரின்னு சொல்லுவாரு அப்புறம் நம்ம பூஜாரி இருக்காங்கல்ல இவனுங்க போய் அங்க போய் இல்லை அப்படின்னு சொன்ன அடுத்த நாள் காலையில இல்லை இல்லைன்னா அப்படி சொல்லல சொல்லி அப்புறம் மூணு நாளுக்கு அப்புறம் மறுபடியும் பேசி கெஜி கெஜி இல்லை இல்ல இல்ல என்ன நான் எனக்கு என்ன வேணும் எனக்கு எனக்கு ஐயாவோட மான மரியாதை அதுதான் நமக்கு அதோட நமக்கு என்ன இருக்குது அது நம்ம நம்ம என்ன மான மரியாதை இழந்துட்டு அப்புறம் நம்ம எதுக்கு இருக்கணும் அப்புறம் எல்லாத்தையும் நான் ஏற்றுக்கிட்டேன் எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டேன் நான் சரி அப்புறம் மறுபடியும் இவங்களாம் சொல்லி குழப்பம் பண்ணி இல்லை வேணா முடியாது கடைசியில் என்ன இப்ப என்ன கொஞ்சம் நல்லா இருக்கும் இல்லை இல்லை நிர்வாகிகள் கட்சி நிர்வாகிகளை ரெண்டு பேரும் சேர்ந்து கையெழுத்து போடுவோம்னு சொன்னது ஒத்துக்கிட்டாரு பத்து நாளுக்கு பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி ஒத்துக்கிட்டார் இப்ப நாலு கஞ்சி நாலு நாள் நாளா இல்லை நான் மட்டும் தான் போடுவேன் அது நான் என்னால் நிச்சயமா ஒத்துக்க முடியாது நிச்சயமா ஒத்துக்க முடியாது ஏன்னா அது உள்ள நான் போக விருப்பம் இல்லை எனக்கு அது எனக்கு எல்லாமே சேர்ந்து பண்ணணும் அதே ஒரு கட்சி ஒரு இயக்கம் சில பேர் சொன்னாங்க மேடையில் கூட நிரந்தர தலைவர் எந்த இயக்கத்துக்கும் நிரந்தர தலைவர் கிடையாது நிரந்தர நிறுவனர் தான் தலைவர் என்பது நீங்க முடிவு பண்ணுறது தான் பொதுக்குழு முடிவு தான் தலைவர் நீங்க யாரு முடிவு பண்றீங்களோ அவங்க தான் தலைவர் நம்ம கட்சி ஜனநாயக கட்சி இதுல நீதான் தலைவர் நீ தான் பொதுச்செயலாளர் நீ தான் பொருளாளர் நீ தான் அதெல்லாம் இல்ல கட்சி டெமோக்ராட்டிக் பார்ட்டி பொதுக்குழு நீங்க நீங்க தான் நம்ம கட்சியினுடைய பலம் நீங்க தான் யூ த மோஸ்ட் பவர்ஃபுல் பீப்புள் இந்த பார்ட்டி பொதுக்குழு நீங்க நீங்க முடிவு பண்ணாத நீங்க கடந்த முறை என்னை தேர்வு செய்தீர்கள் மூன்று ஆண்டு காலம் எனக்கு கொடுத்தீர்கள் இன்று இன்னும் ஒரு ஆண்டு காலம் எனக்கு மீண்டும் தலைவர் பொறுப்பை நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள் அதனால ஏன்னா எனக்கு என்னன்னா எனக்கு எவ்வளோ ஒரு பக்கம் எனக்கு கஷ்டம் வருத்தம் தூக்கம் இல்லை என் கண்ணெல்லாம் பார்த்தாலே தெரியுது என்ன என்ன எனக்கு கேட்பேன் என்னப்பா இவ்வளோ சூப்பரா எவ்வளோ இழைச்சிட்டேன்னு கேட்பேன் நான் இழைக்கல அது தானா இழைச்சிச்சு ஏன்னா காலையில எழுந்தா இதுதான் ஞாபகம் தூங்குறப்போ இதுதான் ஞாபகம் என்னடா என்னடா நம்ம பண்ணிட்டு இருக்கோம் என்ன யார் கூட இந்த நேரத்துல காலத்துல திமுகவை எதிர்த்து எவ்வளோ நம்மளுடைய கோபம் வேகம் உணர்வு உழைப்பு ரத்தம் எல்லாமே அவங்க எதிர்த்து அவனை விரட்டி அடிக்கணும்னு அந்த வேகத்துல நம்ம இருக்கணும் இன்னைக்கு காலத்துல இருக்கணும் ஆனா நம்ம நமக்குள்ள பதிவு போட்டுக்கிட்டு நமக்குள்ள வழக்கு போட்டுக்கிட்டு நமக்குள்ள பேசிக்கிட்டு விமர்சனம் செஞ்சுக்கிட்டு நமக்குள்ள பேட்டி கொடுத்துக்கிட்டு தாங்கிக்க முடியல கனவுல கூட இப்படி நடக்குமா நான் நினைக்கவே இல்லை ஆனாலும் ஏன் நான் பிடிவாதமா கிடையாது உறுதியா இருக்கிறேன் பிடிவாதம் கிடையாது உறுதியா ஏன் இருக்கிறேன் இது நம்மளுடைய அமைப்பு இந்த அமைப்பு நான் மீண்டும் சொல்றேன் இது ரத்தம் வேர்வை தியாகம் சிந்தி வளர்ந்த இயக்கம் இது இது ஏதோ ஒருத்தர் பண்ணது கிடையாது எல்லாமே இங்க மேடையில் இருக்கிறவங்க நீங்க வீட்டில் இருக்கிறவங்க கிராமத்தில் இருக்கிறவங்க பார் நம்ம மூத்தவர்கள் அவங்க தான் நம்ம முன்னோடிகள் சொல்றாங்க அவங்க தான் எல்லாமே அப்போ அந்த காலத்தில் எல்லாமே உழைச்சி உழைச்சி வச்சு வந்தது அவங்களுடைய கனவு உங்களுடைய கனவு எல்லாமே அடுத்த கடத்துக்கு போனோம் அதுதான் என்னுடைய நோக்கம் ஒரு சில சுயநல அவங்க இதை வச்சுட்டு சம்பாரிச்சு இதை வச்சுட்டு அதெல்லாம் நிச்சயமா நான் அதுக்கு வழிவிட மாட்டேன் அதனாலதான் நான் உறுதியா இருக்கிறேன் பிடிவாதமா நான் இல்லை உறுதியா இருக்கிறேன் அவ்வளவுதான் நிறைய என்னால சொல்ல முடியல சொல்லணும்னா ஆசை அதனால இது சொல்ல முடியல சில பேர் தனிப்பட்ட முறையில் நான் சொல்லியிருக்கிறேன் அவ்வளவுதான் அவங்க புரிஞ்சிட்டு இருக்காங்க அதனால மீண்டும் சொல்றேன் நான் நம்ம எல்லாம் ஒன்றாக களத்தில் இருப்போம் உங்களெல்லாம் இன்னைக்கு பார்க்கறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அவ்வளோ எனக்கு மனசில் அவ்வளோ உற்சாகம் எனக்கு ஏன்னா நீங்க தான் கட்சி நீங்க தான் கட்சி நீங்க மற்றவர்களே வழி நடத்துவீர்கள்